அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது சுக வாழ்வு தரும் குரு பகவான் சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். குரு பார்க்க கோடி நன்மை உள்ளது என்பது ஜோதிடத்தின் கண்டிப்பான வாக்காக இருக்கிறது. மனிதர்களை நல்வழிப்படுத்துவதில் குரு பகவானுக்கு நிகர் எவரும் இல்லை என்பது ஐதீகம். இவர் பிரம்மதேவரின் மானச புத்திரர்கள் ஒருவரான அங்கிரச முனிவருக்கும் வசுதா என்பவருக்கும் பிறந்த பிள்ளைகளில் ஏழாவது பிள்ளை ஆவார் குரு பகவான். இவர் அறிவிலேயே மேம்பட்டவர், தேவர்களின் குருவாக திகழ்பட்டவர். இந்திரனுக்கு அமைச்சராக இருந்து வருகிறார். இவர் நுண்ணறிவு உடையவராதலால் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகிறார். பிரகஸ்பதி என்ற சொல்லுக்கு ஞானத்தின் தலைவனாகவே போற்றப்படுவது என்பது பொருள். மந்திரி, அமைச்சர், ஆசான், குரு, வியாழன் என இவனுக்கு பல பெயர்கள் உண்டு. பிரகஸ்பதி காசியில் பல காலம் சிவபெருமானை வேண்டி கடும் தவம் இருந்தார். அதன் மூலம் தேவர்களுக்கு குருவாக விளங்கும் பதவியும் கிரக பதவத்தில் வீற்றிருக்கும் பேரும் பெற்றிருக்கிறார். இவருக்கு யமகண்டன், கசன் என புதல்வர்களும் உண்டு. நவகிரகங்களில் பிரதானமானவர். இவர் சுபகிரகர். முக்குணங்களில் சாத்வீக குணம் கொண்டவர். மஞ்சள் நிறத்தவர். அதனால் இவர் பொன்னன் என்றும் அழைக்கப்படுகிறார் மற்றும் வியாழன் என்றும் கூறுவர். தயால சிந்தனை உடையவர். குரு பகவானின் 5 7ஆம் பார்வை சகல நன்மைகளும் தருவதாகும். திருமணத்திற்கு குரு பகவான் முக்கிய காரணமாக இருக்கிறார். தன்னை வழிபடுபவர்களுக்கு பிறரை வணங்காத உயர் பதவியையும் மனமகிழ்ச்சி, புத்திரப்பேறு, செல்வ சுகம் ஆகியவற்றை கண்டிப்பாக கொடுத்தருளக்கூடிய அற்புதமான தெய்வமாக காணப்படுகிறார். ஒருவரது ஜாதகத்தில் குரு பகவான் அருள் பூரணமாக இருந்தால் அவர் அமைச்சர் ஆகலாம். கடல் கடந்து சென்று செல்வம் தேடி கோட்டீஸ்வரர் ஆகலாம். 4 திருக்கரங்களில் கமண்டலம், அட்சமாலை, யோக சண்டிலத்தையும் தாங்கி இருப்பவர். நான்காவது கரத்தில் அபய முத்திரையை கண்டும் காணலாம். பொன் இவருக்கு பிடித்த உலோகம். ஜாதக ரீதியாக பல்வேறு தோஷ அமைப்புகளை ஏற்படுத்தும் கிரகங்கள், ராசிகள், கிரக கூட்டணிகள், அசுபஸ்தானங்கள் ஆகியவற்றை தமது பார்வை பலத்தால் நன்மையாக்கி விடுவார் குரு பகவான். யானையை வாகனமாக கொண்ட இவருக்கு கொண்டைக்கடலை தானியம் பிடித்த உணவு. நவதினங்களில் புஷ்பரகத்தை அணிந்து கொள்ளக்கூடியவர். அரச மரம் இவருக்கு பிடித்தமான மரமாக இருக்கிறது. இனிப்பு சுவை பிடிக்கும். 4 சக்கரங்கள் கொண்ட ரதத்தில் நாற்கோண பீடத்தில் எழுந்தருளி இருப்பார் குரு பகவான்.
குரு பகவான் ரதத்தின் ஓரத்திலும் வில்லும் மீனும் அடையாளமாக இருக்கிறது. அது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி இவர் என்பதை சுட்டி காட்டுகிறது. நீதி சாஸ்திரங்களை அறிந்த குரு பகவான் ஒருவருக்கு எந்த அளவு அதிர்ஷ்டத்தை வழங்க வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்து வருகிறார். அரசியல் தலைவர்கள், அமைப்பு ரீதியான தலைமை பொறுப்பிலும் உள்ளவர்கள், ஆன்மீக சார்ந்த அமைப்புகளை வழிநடத்தும் துறவிகள் ஆகிய பல்வேறு விஷயங்களை குரு பகவான் தனது நிலைக்கேற்ப வெளிப்படுத்துகிறார். ஆங்கில தேதிகளான 3, 12, 21, 30 ஆகியவற்றிலும் மற்றும் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களிலும் தனுசு மீன ராசிகளிலும் வியாழக்கிழமைகளிலும் பிறந்தவர் குரு பகவான். குரு அம்சத்தை பிறவிலேயே பெற்றவர்கள் கண்டிப்பாக நல்ல பலன் பெறுவார்கள். வியாழக்கிழமை விரதம் எனப்படும் குருவார வழிபாட்டை கடைபிடிப்பதால் குரு பகவானின் சக்தியால் வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். குரு பார்க்கும் இடம் விருத்தி இடம் என கூறுவார்கள். அதாவது குரு பார்க்கும் இடம் விருத்தி, இருக்கும் இடம் பால் என கூறப்படுகிறது. குருவின் பார்வை நல்ல இடத்தில் அமைந்திருந்தால் எல்லாம் நன்மைகளாக இருக்கும். குரு பார்வை சரியில்லாதவர்கள் அவருக்கு சாந்தியும் பூஜையும் செய்வது உங்களுக்கு கண்டிப்பான நல்ல பலனை தருகிறது. வியாழக்கிழமை விரதம் இருக்க வேண்டும். ஒரு ராசியில், அதாவது குரு ஒரு ராசியில் ஓராண்டு தங்கி தன் கடமையை செய்கிறார். அதன்படி சக்கரத்தை கடக்க 12 ஆண்டுகள் ஆகின்றன. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் மகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போதுதான் மகாமகம் நடைபெறுகிறது. இதையே மாமாங்கம் என்றும் கூறுகிறார்கள். ஜாதகத்தில் குரு கெட்டிருந்தாலோ குருரமாக இருந்தாலோ வியாழந்தோறும் விரதம் இருந்து அவரை பூஜித்து வந்தால் நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கிறது. புனர்பூசம், புரட்டாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு குரு திசையை ஆரம்பமாக நடக்கிறது. மேசம், கடகம், விருட்சகம் ஆகிய லக்னதாரருக்கு குரு சுபஸ்தானங்களில் வலுப்பெற்றிருந்து தசை நடைமுறைக்கு வருமானால் யோகமான பலன்களை பெறுவார்கள். குரு தசை நடைமுறையில் இருக்கும் காலங்களில் அதனால் கெடுப்பலன்கள் நடக்காமல் இருக்க அதிதேவதையான தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு அர்ச்சனை செய்து வர வேண்டும். மஞ்சள் நிற உடைகளை அணிவதாலும் புஷ்பகரணி மலையை நீங்கள் தரிசிப்பதாலும் மஞ்சள் நிற வஸ்திர தானம் செய்வதனாலும் கொண்டைக்கடலை தானியத்தை தானமாக கொடுப்பதினாலும் குருவார விரதம் இருப்பதனாலும் குருதோஷம் நிவர்த்தியாகும். வளர்பிறை குருவார விரத வழிபாட்டை வளர்பிறை வியாழக்கிழமையில் தொடங்கி செய்வது சிறப்பான பலனை தருகிறது. வளர்பிறை வியாழக்கிழமையில் தொடங்குவது மிக மிக சிறப்பு. சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்துவிட்டு மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து நெற்றியில் சந்தனம் பூசி வடக்கு முகமாக அமர்ந்து பூஜையை தொடங்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.